அன்னைக்கு என்ன சொன்னீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் எதுக்கு 1,00,000 ரூபாய் சேலை? நீங்க இருக்கிற இருப்புக்கு 30,000 ரூபாய் சேலை போதும், 40,000 ரூபாய் சேலை போதும்னு நீங்களே ஒரு விலைய நிர்ணயம் பண்ணிட்டு உங்க இஷ்டத்துக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தீங்களே, அப்ப எங்களை மரியாதை குறைவா நடத்துனது உங்களுக்கு தெரியலையா?
அதுவும் இல்லாம நீ எடுத்த சேலை உன் நிறத்துக்கு எடுப்பா இருக்காதுன்னு சொல்லி குத்தி காமிச்சிட்டு வேற போனாங்கம்மா. ஆரம்பத்துல அந்த கல்யாணத்துக்கு சப்போர்ட் வேணுங்கிறப்போ என் அம்மா கிட்ட வந்து உங்க சேலைய புடிச்சு மடிப்பிச்ச வேணும், உங்க சப்போர்ட் வேணும்னு கேட்டீங்க. அதுக்கப்புறம் சேலை விஷயத்துல எங்களுக்கே ஆப்பு வச்சீங்கல்ல. அப்புறம் இன்னொரு விஷயம், பெரியமாவும் பாட்டியும் அந்த கல்யாணத்துல கலந்துக்க விருப்பம் இல்ல, நான் தமிழ்ச்செல்வி நடத்துற பூஜையில கலந்துக்க போறோம்னு சொன்னப்போ நீங்க என்ன சொன்னீங்க? யாரு வேணாலும் இங்க இருந்து வெளியே போங்க, என் அண்ணன் ஒருத்தரோட தயவு இருந்தா போதும், நான் இந்த கல்யாணத்தை நடத்திடுவேன்னு சொன்னீங்கல்ல. ஏன் உங்களை மதிச்சு அங்க நின்னுட்டு இருந்த என் அம்மா உங்க கண்ணுக்கு தெரியலையோ? நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நாங்க நின்னுட்டு இருந்தோம். அப்ப எங்க அம்மாவோட தயவு உங்களுக்கு தேவையில்லைன்னு தானே முடிவெடுத்தீங்க. அப்ப எங்களை அவமரியாதை பண்ணது உங்களுக்கு தெரியலையா? ஆரம்பத்துல உங்களுக்கு சப்போர்ட் வேணுங்கிறப்போ மடிப்பிச்சு கேட்டீங்க. சப்போர்ட் கிடைச்சு எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமா நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்களை அவமரியாதை பண்ணீங்க. கூட்டணி அமைச்சவங்களுக்கே துரோகம் பண்ண நினைச்சீங்கல்ல, அதுக்குதான் கடவுள் உங்க ரெண்டு பேரையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்காரு.
அக்கா வேணாம், நான் ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கேன். ஏதாவது பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க.
ஆமாடி தாமரை, இந்த மாதிரி குரல வசதியில நீ எங்க கிட்ட பேசக்கூடாது. இப்போ நீங்க இருக்கிற இந்த இடமே உங்க ரெண்டு பேருக்காக நாங்க சிபாரிசு பண்ணி பேசி வாங்கி கொடுத்திருக்கோம். தேவையில்லாம எங்களையும் பகச்சுக்கிட்டா அப்புறம் நடு ரோட்டுக்கு தான் போகணும். பாத்து இருந்துக்குங்க. வாடி போலாம். கொழுப்பு இன்னும் அடங்கல.
அப்பவே நான் உங்ககிட்ட சொன்னேன், அவங்க ஏதோ ஒரு சேலைய வாங்கிட்டு போறாங்க, அதை மாத்தாதமா, தேவையில்லாம அவங்க கோவப்பட போறாங்கன்னு சொன்னா இல்லையா? என் பேச்ச கேட்டியா நீ? ஒரு புடவை அந்த விஷயத்துக்காக நமக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாங்க பாரு. இது எல்லாமே உன்னால வந்ததுமா.
என் அம்மா தமிழ், என் அம்மா. மணி 11 ஆச்சு. இந்நேரத்துக்கு உனக்கு மாதுளம்பழம் ஜூஸ் வந்திருக்கணுமே.
இந்தா மாப்பிள்ளை உனக்கு மாதுளை ஜூஸ் கொடுக்க சொன்னாரு. இந்தா.
ஒரு கிண்ணத்துல பாதாம் பிஸ்தாலாம் போட்டு குடுக்க சொன்னே.
அக்கா இந்தா. இவர் நம்ம மேல எவ்வளவு அக்கறையா இருக்காரு. இவர்கிட்ட போய் நம்ம போய் சொல்றோமே. இதுக்காலே அவங்க கிட்ட உண்மையை மறைக்கிறது தப்பு தமிழ். பேசாம அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடலாம்.
ஹலோ தமிழ்,
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணுங்க. நான் உண்மையாவே கர்ப்பமாவே இல்லைங்க. என்னை மன்னிச்சிருங்க. ஹலோ ஹலோ, ஏங்க நான் சொல்றது கேக்குதா? ஹலோ, ஏமா?
என்னடி என்ன காரியம் பண்ண பாக்குற? நீ உன் தலையில மண்ணள்ளி போட்டுப்பியாடி? நான் தான் இப்போதைக்கு எதுவும் சொல்லாத, பாத்துக்கலான்னு சொல்றேன்லடி. ஏன்டி இப்படி இருக்க?
மா.
தம்பி தான் கூப்பிடுறாரு.
ஹலோ அத்தை,
தம்பி சொல்லுங்க தம்பி.
அத்தை தமிழ் கிட்ட போன கொடுங்க.
அத குடுக்கறேன் தம்பி.
ஹலோ,
என்ன தமிழ், ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்ன, சொல்லு.
வேணாண்டி.
இல்லங்க, அது வந்து மாத்திரை மருந்தெல்லாம் தீர போகுது, அது கொஞ்சம் வாங்கணும். அதுக்குதான் உங்களுக்கு ஃபோன் பண்ண. அதுக்குள்ள ஃபோன் கட் ஆயிடுச்சு.
அதுதான் விஷயமா? நான் உடனே மெடிக்கல்கார அண்ணன்கிட்ட சொல்லிடுறேன், அவர் கொண்டாந்து வீட்லயே கொடுத்துருவாரு. சரியா?
ஆ சரிங்க.
தமிழு, நான் சொல்றது கொஞ்சம் கேளு புள்ள. எல்லாம் உன் நல்லதுக்காக தானே அம்மா சொல்லுவேன்.
அவர்தான் கூப்பிடுறாரு,
பேசு.
தமிழ், நானும் அப்பாவும் சென்னையில இருந்து புறப்பட்டோம். காலையில வீட்டுக்கு வந்துருவோம். சரியா?
ஆ சரிங்க.
நீயும் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம்ல?
நான் அங்க வரவா?
என்ன இப்படி கேட்டுவிட்ட? வரணும்ல. தமிழ், நீ அத்தை கிட்ட போன குடு.
இல்லங்க.
குடுன்னு சொல்றல்ல, குடு.
மா, இந்தா மாமா பேசுறாரு.
சொல்லுங்க தம்பி.
அது ஒண்ணும் இல்ல அத்தை, நானும் அப்பாவும் சென்னையில இருந்து புறப்பட்டோம். நாளைக்கு காலையில மதுரைக்கு வந்து சேர்ந்துருவோம்.
சரிங்க தம்பி.
அது அப்புறம் நாளைக்கு நீங்களும் மாமாவும் தமிழ்ச்செல்வி கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல விட்டுட்டா நல்லா இருக்கும். நீங்க வரத்துக்கு நாளைக்கு காலையில வண்டி அனுப்பிச்சுடுறேன், சரியா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் தம்பி, நாங்களே வண்டி புடிச்சு வந்துடுறோம்.
இல்ல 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 இல்ல, நாளைக்கு காலையில உங்க வீட்டுக்கு.